என்னாச்சு? எல்லாம் உள்ள ஓடி வந்துட்டாங்க. அங்கிட்டு வந்துட்டாங்க.
கரூர்ல விஜயோடைய பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு ஆரம்ப புள்ளியா இந்த வீடியோ இருந்ததா சொல்லலாம்.
போச்சு போச்சு போச்சு. எல்லாம் உள்ள ஓடி வந்துட்டாங்க.
விஜய நேர்ல பார்க்கணுங்கிற ஆசையில பெண்கள், குழந்தைகள்னு பெருவாரியான கூட்டம் காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்க விஜய் வர வேண்டிய நேரத்துக்கு வராம 5 மணி நேரம் காலதாமதமா பிரச்சார இடத்துக்கு வந்திருக்காப்புல. வெகு நேரமா போலீஸ் கட்டுப்பாட்டுல வெயிட் பண்ணிட்டு இருந்த பொதுமக்கள் விஜய் வந்த வாகனத்தை பார்த்த உடனே அவரை அருகாமையில போயிட்டு பார்த்துடணும்னு சொல்லிட்டு ஆசையில போலீஸை தள்ளி விட்டுட்டு முண்டி அடிச்சுன்னு ஓடுறாங்க.
அங்கிட்டு வந்துட்டாங்க.
அந்த சம்பவத்தை தன்னுடைய வீட்டுடைய மொட்டை மாடியிலிருந்து ஒருத்தர் அவருடைய செல்போன்ல படம் பிடிச்சிருக்காரு. மக்கள் காவலர்களை தள்ளி விட்டுட்டு உள்ளார ஓடும்போது போச்சு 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 எல்லாரும் உள்ளார ஓடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாப்புல. பூரா பேரும் உள்ளார வந்துட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு,
இவ்வளவு நேரம் நின்னாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சது.
இந்த லூசு பயலுங்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாதாட்டம் இருக்குது அப்படின்னு இன்னொருத்தர் பக்கத்துல இருக்கிறவரும் சொல்றாப்புல. விஜய அருகாமையில இருந்து பார்க்கணும்னு ஆர்வப்பட்ட ஆர்வ மிகுதியால எவ்வளவு பெரிய விளைவு உண்டாயிருக்குதுன்னு பாருங்க. 39 பேருடைய உயிர் காவு போயிருது. நடிகர்களை திரையில பார்த்து ரசிப்பதோடு நிறுத்திக்கணும். ரசிகர்களுடைய இந்த எல்லை மீறிய ஆர்வத்தால இன்னைக்கு கரூர் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் பூராவுமே இருக்கிற தமிழ் மக்கள் இறந்து போனவங்களை நினைச்சு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.